තමුන්වහන්සේලා දන්නවා සිකීමේ කියලා රටක් තිබ්බ මීට අවුරුදු ගානකට කලින් 970 ගණන් වල.
உங்களுக்கு தெரியும், பல வருடங்களுக்கு முன்னர் 970ஆம் ஆண்டுகளில் சிக்கிம் என்றொரு நாடு இருந்தது. சிக்கிம் என்பது இறைமை மிக்க நாடு. இறைமையுள்ள சிக்கிம் ராச்சியத்தில் 973ஆம் ஆண்டில் தேர்தல் ஒன்று நடைபெற்றது. அந்த நாட்டை அரசர்கள் ஆட்சி செய்தனர். அரசர்கள் தேர்தல் ஒன்றை வைத்தனர். அந்த தேர்தலில் இந்திய ஆதரவுள்ள வேட்பாளர் ஒருவரும் இந்திய ஆதரவற்ற வேட்பாளர் ஒருவரும் போட்டியிட்டனர். தேர்தலில் இந்தியாவிற்கு ஆதரவானவர் வெற்றி பெறவில்லை. அதன் பின்னர் என்ன நடந்தது? ரோ அமைப்பினர் நிலைப்பாடொன்றை உருவாக்கினர். எதிர்ப்புகள் இடம்பெற்றன, போராட்டங்கள் இடம்பெற்றன. தேர்தல் ஊழல் மிக்கது. ஆகவே உடனடியாக ஊழலற்ற தேர்தலை நடத்துமாறு கூறப்பட்டது. அரசர்கள் அச்சமடைந்தனர். மீண்டும் தேர்தல் நடைபெற்றது. பின்னர் இந்தியாவிற்கு தேவைப்பட்டவர்கள் இதன்போது வெற்றி பெற்றனர். சில மாதங்களே சென்றன. பல ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன. சிக்கிம் இந்தியாவின் 17வது மாநிலமாக மாறியது. 975ஆம் ஆண்டு ஆகும்போது சிக்கிம் மாநிலமாக மாறியது. தேர்தலில் வெற்றி பெற்றவர் ஆளுநர் ஆனார். இந்தியாவிற்கு ஆதரவானவர் ஆளுநரானார். பிற்காலத்தில் சிக்கிம் மக்கள் ஒன்றை புரிந்து கொண்டனர். இந்தியாவுடன் இருந்து சரிவராது, இது எமக்கு பாதகம், நாம் சீனாவுடன் இணைய வேண்டும் என நினைத்தனர். சிக்கிம் சீனாவுடன் ஒன்றிணைவதாக ஆளும் கட்சி எதிர்க்கட்சி இணைந்து பாராளுமன்றத்தில் யோசனையொன்றை முன்வைத்தனர். என்ன நடந்தது? அங்கும் மின்சாரமும் பெட்ரோலியமும் கனெக்டாகி இருந்தது. இந்த யோசனை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதை அறிந்தவர்கள் அதற்கு முன்னர் பெட்ரோலிய வளங்களை நிறுத்தினர். மின்சாரத்தையும் துண்டித்தனர். சிக்கிம் இருளில் மூழ்கியது. பெட்ரோலியமும் இல்லாமல் போனது. பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்படவிருந்த யோசனையும் மறைந்து போனது. இன்றும் சிக்கிம் இந்தியாவின் கீழ் இருக்கின்றது. தற்போது சிக்கிமை போன்று இலங்கையை மாற்ற முயற்சிக்கின்றனர். பயங்கரவாத யுத்தத்தை பயன்படுத்தி செய்ய முடியாததை இந்த பொருளாதார நெருக்கடியை பயன்படுத்தி IMFஐ ஈடுபடுத்தி நிமோனியாவுக்கு மருந்து வழங்குவதாக கூறிக்கொண்டு நோயை குறைப்பதற்கு பதிலாக அதிகரிப்பதற்கான வழியை கூறி தேசிய உற்பத்தி கட்டமைப்பை வீழ்ச்சியடைய செய்து, தேசிய விவசாய உற்பத்தி கட்டமைப்பை வீழ்ச்சியடைய செய்து இந்திய உற்பத்திக்கு வெங்காய ஏற்றுமதியை நிறுத்தியிருந்த மோடி மனமுருகி இலங்கைக்கு மாத்திரம் வெங்காயத்தை அனுப்பினார். எம்முடைய வெங்காயத்தை உண்ணுங்கள் என்று அனுப்பி வைத்துள்ளார். அவ்வளவு அன்பு. தற்போது 29வது மாநிலத்தை உருவாக்கும் முயற்சியே இடம்பெறுகின்றது. அபகரிக்க நினைக்கும் எமது நாட்டை பாதுகாக்க வேண்டும். இதற்காக ஒன்றிணைவோம். சிறுபிள்ளை தனமான அரசியலை ஒரு பக்கம் வைத்து தேசியத்தை பாதுகாக்க முன்னிற்போம்.
ජාතියත් ආරක්ෂා කරගන්න පෙළ ගැහෙමු.